எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சந்திக்க தயாருங்கிற அடிப்படையில் தான் உண்மையை சொல்லுவேன். இன்னொருத்தன் பொண்டாட்டி வச்சுக்கிறது, இன்னொருத்தி புருஷன் வச்சுக்கிறதுலாம் ஈஸியாக தான் இருக்குது. பெண்கள் அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னா பெண்கள் பார்க்கணுன்னு விரும்புனா கணவனும் கூட வேண்டியிருக்கும், பசங்களும் கூட வேண்டியிருக்கும். த்ரிஷாவும் பிரச்சனைகளும் உடன் பிறந்தவை. ஆனால் குணா படத்துக்கு எதிர்பார்த்த வசூல் வரவில்லைங்கிறது தான் உண்மை. 41 வயசு வரைக்கும் யாராவது கல்யாணம் பண்ண வைப்பாங்களா? சரத்குமார் எப்படி பாடி பில்டரோ அதே மாதிரி அவருடைய மருமகனும் பாடி பில்டர் தான். மிகவும் துணிச்சலான நடிகை த்ரிஷா. இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, 10 வருஷம் முன்னாடியே நடிகர் ராணாவோட தெரிஞ்சாங்க. அந்த பாடி பில்டருடைய பாடி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அழகில் வரலட்சுமி மயங்கிட்டாரா என்னன்னு தெரியல.
இப்போ சினிமால வெளிப்படையா லிவிங், அதுக்கப்புறமா அவங்க பிரேக்கப் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்ல சார்? இதெல்லாம் வெளிப்படையா தெரியுது. இதெல்லாம் சாமானிய மக்கள் பார்த்துட்டு இதே மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம சொசைட்டி என்ன சார் ஆகுறது?
உங்களுக்கு விஷயம் புரியாது. சாமானியர்களுக்குள்ளேயும் இந்த லிவிங் டுகெதர் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து சேரி பகுதியிலையோ இல்லை குடிசை பகுதியிலையோ இது இல்லைன்னு நினைக்கிறீங்க, இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது வெளியே தெரியல. ஏன்னா அவங்க சாதாரண மனிதர்கள்னால இன்னொருத்தன் பொண்டாட்டி வச்சுக்கிறது, இன்னொருத்தி புருஷன் வச்சுக்கிறதுலாம் ஈஸியாக தான் இருக்குது. அவ்வளோ ஏன் நீங்கள் டிவியை பார்க்கலையா? எத்தனை படங்களில் ஒரு புருஷனுக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தாங்க, எத்தனை பொண்டாட்டிக்கு எத்தனை புருஷன் இருந்தாங்க. டிவி சீரியலை பாருங்கள். அந்த டிவி சீரியலை விடவா சமுதாயத்தில் லிவிங் டுகெதர் கெட்டு போச்சு.
சார், சமீபத்துல பாண்டிச்சேரியில 9 வயசு சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது எப்போவுமே நம்ம அந்த சமயத்தில் பேசுகிறோம், அதுக்கப்புறம் அப்படி விட்டுறேன். தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பாலியல் சிறுமிகள் வந்து ஒரு சின்ன விஷயம், கோர்ட்டில் ஒருத்தர் மேலே கேஸ் போட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் பாலியல் படத்தை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க போலீஸில். அது ஜட்ஜு என்ன சொன்னார்னா, அது தனியாக தானே பார்க்குறாரு, அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். சுப்ரீம் கோர்ட்டு அந்த ஜட்ஜை வாங்கு வாங்கு வாங்கிடுச்சு. மண்டையில் நங்கு நங்குன்னு கொட்டி ரத்தம் வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ நம்ம உயர்நீதிமன்ற நீதிபதியே இந்த மாதிரி இருக்கும்போது சாதாரண நிலை எப்படி நடந்துக்குவாங்க? அதாவது சட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடுமையாக்கப்படும் பொழுது எவனும் அந்த மாதிரி தவறுகள் செய்கிறதுக்கு பயப்படுவான். எல்லா கேஸும் போகுது, வாய்தா வாய்தாங்கிறான், சாப்பிட்ற வரைக்கும் வாய்தா அப்படின்னு செத்து போயிடுறான். இல்லை அந்த கோர்ட்டில் வக்கீல் நாசூக்காவும் பரபரப்பாகவும் ஆடி சாட்சிகள் இல்லைன்னு கலைச்சிடுறான், வந்துடுறாங்க வெளியே. அதனால் இந்த மாதிரி குற்றங்கள் தொடராமல் இருக்கணும்னா கடுமையான சட்டங்கள் வேணும். சட்டங்கள் வேணும்னா என்ன, நிறைய வாய்தா கொடுக்கக்கூடாது, சாட்சிகளை வந்து பிறல் சாட்சிகளாக்குறதுக்கு அனுமதிக்கக்கூடாது.
அந்த அந்த சம்பவம் நடந்த ஒரு 3 மாதத்தில் அவனுக்கு கடுமையான தண்டனை கிடைச்சா இந்த குற்றங்கள் தொடர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் போகும்.
ஓகே சார், இப்ப சமீப காலமா சீரியல் ஆக்ட்ரஸா இருக்கட்டும் இல்ல ஹீரோயின்ஸா இருக்கட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயம் நிறைய பேர் கேக்குறாங்க அப்படின்னு இப்போ இன்டர்வியூல சொல்றாங்க. இவங்க எல்லாம் ஏன் முன்னாடி சொல்லல சார்?
இப்போ மட்டும் ஆட்கள் அடையாளம் காட்டுறாங்களா என்ன? சும்மா அவங்க பப்ளிசிட்டிக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம்னு கத்துறது வந்து யாருக்கு அசிங்கம்? இப்போ பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்கன்னா உன்னை யாராவது வாங்க வாங்க சினிமாவுக்குன்னு கூப்பிட்டாங்களா? நீ எதனை வந்துட்டு ஏன் கத்திக்கிட்டு இருக்க? இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, தெருக்கூத்து காலத்திலேயே இதை நினைச்சு தான் அப்போவே பெண்கள் வந்து தெருக்கூத்துக்கு நடிக்க வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பெண்கள் வரமாட்டேன்னு சொன்னால்தான் ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டாங்க. நாடகத்திலே ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டாங்க. ஏன் நடிகர்கள் சிவாஜி கணேசனே பெண் வேஷம் போட்டு நடிச்சவர் தான்.
அஜித்குமார் அவர்கள் வந்து சமீபத்துல மருத்துவமனையில இருந்ததா சொல்றாங்க. ஆனா யாருமே அவரை போய் பார்க்கவே இல்லைல்ல சார். என்னதான் நடந்ததுங்க? அவருக்கு என்னதான் பண்ணாங்க?
அதாவது முதல்ல அஜித் மருத்துவமனையில் அனுபவிக்கப்பட்ட செய்தியவே வெளியே சொல்ல வேண்டாம்னு தான் நினச்சாரு அஜித். ஏன்னா அவர் எப்போவுமே இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுறவர் இல்லை. உதாரணமாக அவங்க தந்தை இறந்தார், அப்போ கூட யாரும் வர வேண்டாம், இது என்னுடைய பர்சனல் விஷயம் சொல்லிட்டு பெரும்பாலான 100க்கு 90 பேர் சினிமாக்காரங்களே போகலை. அதனால் அவர் வந்து தான் ஆஸ்பத்திரியில் இருக்கணும், எல்லாரும் வந்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள் இல்லை. அதனால் யாருமே போகலை. ஆனாலும் அவருடைய நெருங்கிய நண்பர் தளபதி விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஃபோனில் விசாரித்தார் அப்படிங்கிற தகவல் மட்டும் வெளியே வந்துச்சு.
நீங்க சினிமா நடிகர்ன்றதை தாண்டி ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் சார். நீங்க எவ்வளவு விஷயத்த ரொம்ப தைரியமா சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை சார் வரும்?
ஏங்க, பிரச்சனையை பார்த்தா முதல்ல மீடியாக்காரனே இருக்க முடியாது. அதாவது மக்களுக்கு தெரியாத தகவல்களை தான் நாம் கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்கணும். அப்போ அந்த தெரியாத தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கும். அந்த சிரமத்தை நானும் பெற்றிருக்கேன். நான் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, 45 வருஷமாக மீடியாக்காரனாக இருந்தேன். தினத்தந்தியில் பிழை திருத்துவராக இருந்து, ரிப்போர்ட்டராக இருந்து, சப் எடிட்டராக இருந்து, சீஃப் சப் எடிட்டராக இருந்து, அப்புறம் எடிட்டர் வரைக்கும் நான் வந்தேன். அந்த அனுபவம் எனக்கு வந்து இது ஒரு பிழப்பு, எனக்கு ஒரு பிழப்புக்கான பிளாட்ஃபார்மாக கொடுத்துச்சு. சினிமா வந்து என்னை வந்து பல பேற்றை கொண்டு போய் சேர்த்துது. ஆனால் இன்றைக்கி சினிமாவை விட இந்த யூடியூப் என்னை பல பேற்றை கொண்டு போய் சேர்க்குது, என்னை வாழ வைக்குது. அதனால தான் நான் வந்து பேசும்போது என்னை வாழ வைக்கும் யூடியூப் நேயர்களே அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து எனக்கு தெரிந்த தொழில், அதனால் நான் செய்கிறேன். நான் இதில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சந்திக்க தயாருங்கிற அடிப்படையில் தான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
த்ரிஷா அவர்களுக்கு வந்து சமீபத்துல நிறைய சர்ச்சை வந்துட்டு இருக்குல்ல சார். சமீபத்துல மன்சூர் அலிகான், இப்ப ஏவி ராஜு, எதுக்கு திடீர்னு இப்போ த்ரிஷா த்ரிஷான்ட்டு நிறைய பிரச்சனை வருது?
அதாவது நீங்கள் ஜூனியரு, அதனால் உங்களுக்கு விவரம் தெரியல. த்ரிஷா இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, 10 வருஷம் முன்னாடியே நடிகர் ராணாவோட திரிஞ்சாங்க, லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தாங்க, ஃபங்க்ஷனுக்கெலாம் போனாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதான்னு சொன்னாங்க. திடீர்னு லவ் பிரேக்கப் ஆகிடுச்சு. அதேமாதிரி அதுக்கு முந்தின பார்த்தீங்கன்னா த்ரிஷா ஒரு ஹைதராபாத்தில் ஒரு தெலுங்கு பட ஷூட்டிங் போனாங்க. அப்போ அவன் விஷமி ஒருத்தன் என்ன பண்ணான், பாத்ரூமில் சிசிடிவி கேமரா வச்சுட்டான். த்ரிஷா குளிக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வெளியே வந்தது. அது தமிழில் ஒரு வாரப்பத்திரிகை அதை படங்களை போட்டுது. அது கேஸ்லாம் நடந்துச்சு. அதனால் அதில் த்ரிஷாவும் பிரச்சனைகளும் உடன் பிறந்தவை. எப்போவுமே த்ரிஷான்னா பிரச்சனை தான். ஏன் கானத்தூரில் ஒரு அந்த போஸ்ட் பங்களாக்கள், அதாவது பெரிய கோடீஸ்வரர் இருக்கிற பங்களாக்கள் உள்ள அடங்கிய ரோட்டில் ஒரு 12 1 மணி போல் தண்ணி அடித்து தையா தக்கான்னு டான்ஸ் ஆடி இன்ஸ்பெக்டர் போய் ஏமா நீங்களாம் இப்படி செய்யலாமான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி வீட்டில் போய் சேர்க்கலையா? அதனால் இன்றைக்கி தான் த்ரிஷாங்கிறதில்ல, எப்போவுமே த்ரிஷாவுடைய பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது.
மலையாள படங்களான KGF, Premam, 12th fail, இப்ப வந்து மஞ்சுமல் பாய்ஸ், இதெல்லாமே தமிழ் ரசிகர்கள் அதிகமா கொண்டாடுறாங்கல்ல சார் மலையாளத்தை விட. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இளைஞர்கள் வந்து இப்போ சினிமா அதிகமாக பார்க்குறாங்க. முதல்ல வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் இப்போ தியேட்டரில் வந்து அதிகமாக படம் ஓடுதுன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ராமராஜன் படங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னா பெண்கள் பார்க்கணுன்னு விரும்புனா கணவனும் கூட வேண்டியிருக்கும், பசங்களும் கூட வேண்டியிருக்கும். ஒரு பெண்ணு படம் பார்க்கணுன்னு வச்சா 4 பேரை கூப்பிட்டுருவாங்க. அதனால் பெண்களுக்கு பிடித்த மாதிரி உள்ள படங்கள் எல்லாமே வசூலில் சக்கப்போடு போட்டுச்சு. இப்போ அப்படியே நேர்மாறாக பெண்கள்லாம் வந்து வீட்டில் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு டிவி நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கையிலேயே செல்ஃபோன் வந்துருச்சு. செல்ஃபோனில் உள்ள விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யூத்து மட்டும்தான், அதாவது ஏதாவது புதுசாக சினிமாவில் கிடைக்குமா, புதிய சினிமா வருதா அப்படிங்கிற ஏக்கத்தை தீர்க்கறதுக்காக தான் இந்த மஞ்சுமேல் பாஸ், ஆர்ஆர்ஆர்லாம் வந்து ஆக்ஷன் மூவி ஓரியன்டு ஃபிலிமு, அதுவும் ஓடத்தான் செய்யுது. மஞ்சுமல் பாய்ஸ் போன்ற காதல் படங்களும் ஓடுது. ஏன் தமிழில் லவ் டுடே ஓடலையா? அந்த மாதிரி இளைஞர்கள், இளம்பெண்கள் எதை விரும்புகிறாங்களோ அது ஈஸியாக ஹவுஸ்ஃபுல் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கு தியேட்டரில்.
இப்போ சமீபத்துல குணா படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்களே சார், இந்த மஞ்சுமல் பாய்ஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். அப்போதைக்கு குணா படத்தை எப்படி சார் பார்த்தாங்க?
இல்லை, அப்பவும் குணா படத்தை பற்றி பெருசாக பேசப்பட்டது தான். ஆனால் குணா படத்துக்கு எதிர்பார்த்த வசூல் வரவில்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவ்வளோ சிரமப்பட்டு நிறைய ரிஸ்கெல்லாம் சந்தித்து தான் படம் எடுத்தார் உலகநாயகன் கமல்ஹாசன் குணா. அந்த பொண்ணு அதில் கதாநாயகி ரோஷினி கூட அந்த ஒரே படத்தோட பேக்கப் ஆகிடுச்சு, போயிடுச்சு. அது கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு. சரி, கமல்ஹாசன் படம் அப்படின்னு சொன்ன உடனே ரோஷினியை அவங்க குடும்பத்தார் அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு படமே போதுன்னு ரோஷினி தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. அந்த அந்த குணா படம் நீங்கள் கொடைக்கானலில் போகிறவங்க எல்லாருமே அந்த குணா குகையை பார்ப்பாங்க. ஆனால் குணா குகை பக்கத்தில் போகிறதுக்கு இப்போ தடை வச்சுருக்காங்க போலீஸார். நாங்கள்லாம் குணா குகையை மேலேருந்து பார்த்தவங்க தான். கொஞ்சம் ரொம்ப ஆழம், கிட்டத்தட்ட நிறைய கொஞ்சம் பயமாக இருக்கும். கடைசியாக பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும் மேலேருந்து பார்க்குறதுக்கு. அந்த குணாவில் அந்த மஞ்சுமல் பாய்ஸுங்கிறவங்க இளைஞர்கள், அவங்க ஊர்லேருந்து வந்துட்டு ஏய் அந்த குணா படம் எடுத்துடலடா கமல்ஹாசன், அந்த குகையை பார்க்க போகணும்னு போகிறாங்க. போகிறவங்க சந்திக்கிற சோதனைகள், வேதனைகள், அதில் ஊடாடுற லவ் விஷயங்கள், கொஞ்சம் மருந்து சாப்பிட்ற விஷயங்கள், போக்குறதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அது வந்து இளைஞர்களுக்கான கொண்டாட்ட விழா, இளைஞர் விழா அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் அது இளைஞர்கள் இளம்பெண்கள் விழுந்தடிச்சு விழுந்தடிச்சு திரும்ப திரும்ப பார்க்கறதுனால தான் மஞ்சுமல் பாய்ஸு ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் வந்து பழைய படங்கள், நல்ல படங்கள் ரீ ரிலீஸு ஆகி அது நல்ல வசூலை பெற்றுக்கிட்டு இருக்கிறதுங்கிறதும் ஒரு நல்ல உண்மையான தகவல் தான். அது எப்போதும் பழசோ புதுசோ மொழியோ அந்த வேறுபாடுகள்லாம் இல்லாமல் நல்ல படங்கள், புதிய படங்கள் வந்துச்சுன்னா அதை ரசிக்கிறது தமிழ் ரசிகர்களுடைய வழக்கம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க மறுபடியும். இல்லை, அந்த காலகட்டத்தில் கருப்பு வெள்ளை காலத்தில் 2 வேஷம் எம்ஜிஆர் செஞ்சுருப்பார். அது எப்படி எடுத்தாங்கங்கிற இன்னைக்கு வரைக்கும் அந்த டெக்னிக்கல் ரகசியம் யாருக்குமே தெரியலை. அதாவது அப்போ வந்து டெக்னிக்கல் 10% 5% கூட இம்ப்ரூவ் ஆகாத காலத்தில் நாடோடி மன்னன் ஒரு படம் எடுத்தார் புரட்சியாளர் எம்ஜிஆர். அது அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஃப்ரேமும் விறுவிறுப்பாக இருக்கும். அதில் வந்து பாடல்களும் அவ்வளவு இனிமையாக இருக்கும். இன்னைக்கு கேட்டாலும் அந்த பாடல்கள் வந்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற பாடலாக தான் இருக்கும். அது ஒன்று. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன், இப்படி எம்ஜிஆர் நடித்த படங்களில் ஒரு 30 படங்கள் வந்து இப்போ பார்த்தாலும் பசங்க, 5 வயசு பசங்க ரசிப்பாங்க. எப்போதும் ரசிக்கக்கூடிய படங்களை எம்ஜிஆர் நடித்ததுனால தான் அவர் முதலமைச்சர் ஆக முடியுது. அதனால் எனக்கு பிடித்த படங்கள்னு சொன்னால் எம்ஜிஆர் படங்கள் தான்.
சமீபத்துல வரலட்சுமி சரத்குமாருக்கு நடந்த என்கேஜ்மெண்ட்டை பத்தி நிறைய நெகட்டிவிட்டி இருக்குல்ல சார்?
அதெல்லாம் உண்மைதான். அதாவது வரலட்சுமி சரத்குமார் மிகவும் துணிச்சலான நடிகை. வெள்ளி பாத்திரம் கொடுத்தாலும் நல்லா நடிப்பார், கதாநாயகி பாத்திரம் கொடுத்தாலும் நடிப்பார், குணச்சித்திர பாத்திரம் கொடுத்தாலும் மிகச்சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்துவார்.
வரலட்சுமி ஒரு மிகச்சிறந்த நடிகைங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் ஏற்கனவே ஒரு காதல் தோல்வியில் சந்தித்தவர் தான். விஷாலை காதலிச்சார். விஷாலும் பத்திரிகையாரங்கிட்ட எனக்கு லட்சுமிகரமான பொண்டாட்டி தான் அமைவா அப்படின்லாம் சொன்னார். அப்போது லிவிங் டுகெதர் வாழ்க்கை வரைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் பிரேக்கப் ஆகிடுச்சு. இதுவரையும் விஷாலும் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனால் இவரு 30 வயசு ஆகிப்போச்சு இல்லையா? அதனால் அந்த நிக்கோலஸ் சச்தேவ் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவரும் சாதாரணமானவர் இல்லை, அவரும் கோடீஸ்வரர் தான். ஆர்ட் கேலரி வச்சுருக்காரு. அவரும் ஹாலிவுட்டு நடிகர் நடிகைகளோட தொடர்பு உள்ளவர். ஏன்னா அந்த ஆர்ட் கேலரியில் சாமான் வாங்குறவங்க எல்லாருமே விலைகளை பார்த்தீங்கன்னா லட்ச லட்சமாக தான் இருக்கும். அதனால் கோடீஸ்வரங்க தான் அந்த ஆர்ட் கேலரிக்கு வருவாங்க. ஆனால் நடிகர் நடிகைகள் ஆர்ட் கேலரிக்கு வந்து போகிறதுனால நிக்கோலஸ் சச்தேவுக்கு அவங்களோட பழக்கம் உண்டு. அது இல்லாமல் அவருக்கும் 41 வயசு ஆயிடுச்சு. 41 வயசு வரைக்கும் யாராவது கல்யாணம் பண்ண வைப்பாங்களா? அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு 25 வயசில் கல்யாணம் ஆகிருக்கு. கவிதான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கவிதா சாதாரண பொண்ணு இல்லை. அந்த மாதிரி உலக பேரழகி, கலிபோர்னியா நாட்டு அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். உலக அழகி போட்டியிலையும் கலந்துக்கிட்டு பரிசெல்லாம் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட கவிதாவுக்கு ஒரு பெண்ணு உண்டு. அந்த பெண் குழந்தை பிறந்த 2 வருஷத்தில் 2 பேரும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவரும் உலக பேரழகி, இவரு வந்து body builder. Nicholas Sachdev art gallery வச்சுருந்தாலும் ஒரு body builder, weight lifter. Sarathkumar எப்படி பாடி பில்டரோ அதே மாதிரி அவருடைய மருமகனும் பாடி பில்டர் தான். அந்த பாடி பில்டருடைய பாடி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அழகில் வரலட்சுமி மயங்கிட்டாரா என்னன்னு தெரியல. பட் லவ் பண்ணியிருக்காங்க. 11 வருஷம் லவ் பண்ணியிருக்காங்கிறாங்க. 11 வருஷங்கிற கண்டிப்பாக இருக்காது. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் லவ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி கான்ட்ரவர்சி எதுவும் வரல. ரெண்டாம் தாரமாக வரலட்சுமி சரத்குமார் ஒருத்தருக்கு மனைவியாகிறாருங்கிறது உண்மைதானே தவிர இல்லைன்னு கான்ட்ரவர்சியானாலும் ட்ரூத்.